ஐயோ முன்ன பின்ன பார்த்து வர மாட்டோம். குழந்தை மறுபடியும் மோதி இப்படி பண்றீங்க.
ஒரு பெண் வருகின்றாலே இந்த பயமெல்லாம் கிடையாது உனக்கு.
நீ தான் பார்த்து ஓட்டமா பணமரம் மாரி ஒரு முட்டு அங்க அங்க சொல்லுங்க.
யாரா பரமரம்?
ஏன் உனக்கு என்ன பின்னாடி வேலை?
டேய், சத்தியலோகத்திலே எப்படி வேண்டுமானாலும்
ஆமா அது ஆமா ஆமா.
சத்திய உலகம் என்பது ஒரு அரசாங்க அரசாங்கம் போன்றது. அப்படி இருக்கையிலே அவர் ராஜாங்கத்திலே வேலை இருக்குது.
ஓ, உனக்கு இங்க மட்டும் வேலை இல்ல இல்ல இல்ல.
அவருக்கு ராஜாங்கத்துல வேலை. ஏய், குழந்தை நாரதன் வந்தால் இவ்விடத்திலே இடம் கொடுக்காது.
ஓ, கடற்கரை என்னம்மா சொல்லிட்டா? அவர் வந்தா எத்தனை வேலை இடம் கொடுக்கூடாது.
நாரதன் வந்தா இடம் கொடுக்காது.
சரிங்கம்மா, நான் மாத்திரேன், நீ போ.
நாராயண நாராயண. மாதலி, என் தாய் தந்தை இருக்கின்றார்களா?
சாமி, அவங்களுக்கு என்னங்க குறை? குறை எந்த முறையை பார்த்தால குறைய காண முடியாது.
அப்படியா?
ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள்.
எனக்கு தாய் தந்தை இல்லவா?
ஆமா ஆமா ஆமா.
மிக சந்தோஷமாக தான் இருப்பார்கள்.
அவங்க தாய் தந்தன்றா உன்னை பார்த்தா டீ புண்ணுவ மாதிரி இருக்கிறியா?
ஆமாம். ஏனப்பா தசை வேண்டாம்.
ஒரு கிராஸா ஒரு பேசு இல்ல கேட்கறேன். அவங்க உருந்து கை மேல உங்க அப்பா கரணும் கை மாதிரி இருக்கிறாரு.
ஏனால் நான் அனுதினமும் சென்று அங்கங்கே கழகத்தை துவக்கி வைக்கிறேன் அல்லவா?
ஆமா, ஒரு இடமா இல்ல நீ.
ஆகையால் எனது உடல் அளவு மெலிந்து விட்டதப்பா.
சரிங்க, சென்று தாய் தந்தை பாருங்க.
ஆகட்டும், தந்தையை வணங்கலாமா?
ஆமா.
அப்பா, உமது மகன் நாரதனை வாழ்த்துங்கள் அப்பா. என்ன இது அப்பா? உமது மகன் நாரதனை வாழ்த்துங்கள்.
என்ன சுவாமி, உங்க அப்பா சூத்த காமிச்சுங்கிறாரு.
மாதரி, பார்த்தனையா?
ஒரு அடக்கு ஒடுக்குமே கிடையாது பழகுங்க.
தந்தையை சென்று வணங்கினேன், சிந்தை சாய்க்கவில்லை.
சிந்தை சாய்க்கவில்லை. செல்வனுக்கு ஆண்கள் மனது கல் போன்ற மனது, பெண்ணின் மனது இலகிய மனது.
உண்மைதான்.
சென்று உங்க ஓத்தா வணங்கு.
அதனால் தாய் எனது தாயை சென்று வணங்க. அம்மா, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பில் இல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் நெஞ்சில் வாழ்வு நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ.
கலைஞர் நல்லா போதா கதை? இல்லை காமெடி தானா?
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
ஆ, அது நல்லா இல்லை. நீ புளியநல்லூர் எங்க கூட ஆளுங்க பாதி பேர் இருந்தாங்க.
வாழ்வு நிறைந்தது கடவுள்.
எல்லாம் பேசுவான், வில்லன் பேசுறது தானே இவன் பேசுறான். இவன் தான் மெயினே கதை.
அன்பு இல்லாத நாங்கள்
அதுதான் விக்கி மாட்டேன். விக்கி வில்லன் இவன்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அவர் ஏழுமலை கூட அவங்க எப்படி நடிக்கிறாங்க பார்த்தா?
அவன் பரவாயில்ல,
பரவாயில்ல, இல்ல அவங்க தான் டாப்பு. அவங்க ரெண்டே பேர் போதும்.
அரியான பையன், அரியான பையன்.
கல்யாணம் ஓட
நல்லா வயசாயிருக்கும், நாற்பது வயசு மேலே ஆயிருக்கும்.
மதுரை ஆயிடுச்சா போன நெய்மலை
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு.
அது பயங்கரமா தாய் வீட்டு சீசன்லாம் கோயில்
ஆயிடுச்சு.
அவன் சர்வீஸ் பிரிச்சு பிரிச்சு எடுப்பான். நைன் நாள் அந்த சுருவாசு நல்லா மூணாறு நல்லா நடிப்பாரு. அது பத்மாவதியா drama வா?
ஆ பத்மாவதி பத்மாவதி.
பத்மாவதி. அது பத்மாவதி தானே இல்லையாடா?
ஆ
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம்
ஒரு நூறு நாளாக கற்று வச்சுக்கிறாங்களா?
பத்மாவதி எடுக்கணும்னா குறும்பூர் ராஜேஸ்வரி எடுக்கணும், இவங்களது எடுக்கலாம்.
இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
அவங்க தான் சொன்னாங்க.
பயங்கரம், அவங்க அடிச்சிக்க முடியாது,
அருண் அந்த நம்ம ஊர்ல இருக்காங்க.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
அவங்க அடிச்சிக்க முடியாது. எங்க ஆடுறது இந்த முறை சரியாவே ஆடல.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம்
ஸ்டேஜ் சரியில்லை
அது ஒண்ணு நாடகமே சரியா
இல்லை.
அம்மா, உங்கள் அன்பு மகன் நாரதனை வாழ்த்துங்கள் அம்மா.
மகனே, இன்று போல் என்றென்றும் கலகதாரியாகவே வாழ்ந்திருக்க வேண்டும் என்று உன்னை மனமாற வாழ்த்துகின்றேன்.
ம் பத்மாவதி கல்யாணம்.
மாதலி, பார்த்தனையா?
என்னங்க? ஏய்
ஒரு பெற்ற தாயானவள் தன் மகனை இன்று போல் என்றென்றும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று உரைக்கும் தாயை பார்த்திருக்கின்றேன்.
ஆமா, ஏய்
ஆனால் இன்று போல் என்றென்றும் வாழ்க்கையில் கலகதாரியாகவே வாழ்ந்திருக்கும் உரைக்கும் தாயை பார்த்திருக்கின்றனையா?
அவங்க மேல தப்பு கிடையாது, உன் புத்தி அந்த மாதிரி புத்தி.
ஏன் மாதலி,
ஒரு இடத்துல ஒரு ஒரு கலக்கு மண்ண புண்ணியமா சொல்லுவாங்க.
யார் எப்படி போனால் எமக்கென்ன?
அதனால
என்னுடைய சிரமானதை தப்பித்தால் மட்டும் போதும்.
உமாமகேஸ்வரி
அதனால கலகத்தை பண்ணலாம்னு வந்துட்டீங்க.
ஆமாம்
சரி
அது
மாதலி, ஓடிவா.
ஏய் சொல்லுங்க.
உமாமகேஸ்வரி ஒண்ணு முத்தமிழ்
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய எமது தாய் தந்தைக்கு தலை போகிற ஆபத்து ஓடோடி வருகிறதுன்னு சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
பெருவெளியா பெருவெளிமா
ஓடி வந்தீங்க.
ஆனால் வந்த இடத்தில் நமக்கு
ஆனால்
ராமாபுரம்
மரியாதை கிடையாது.
ஆமா,
நமக்கு ஏன் வீண் வம்பு?
பாலபுரத்தில் வச்சாங்களே
நம்மளுக்கு தான் மீன் குழம்பு.
அந்த வழியை பார்த்து போய்விடுவோம்.
இது இது முத்தமிழ்
மகனே நாரதா,
நாரதா,
மழை
அம்மா,
யாராவது
எங்கே போகிறாய்?
மழை நல்லா இருக்கு.
போனோம்.
சத்தியலோகத்துக்கு யாரால் எப்போது ஆபத்து?
ஒன்னே
அப்பா,
பையன்
தேங்காய் இதெல்லாம் பூ
நான் சொன்னேனா?
கூட கபடி ஆடி ஹீரோ நடிக்கிறாரு.
நான் சொல்லவில்லை அப்பா,
ஏண்டா மாத்துற, ஏமாத்துற?
நான் சொல்லவில்லை அப்பா, நான் சொல்லவில்லை.
இது அப்படி தெரியுது. கத்தி மாதிரி
சொன்னதுதான்
நானா?
இருக்கிறாங்களா தெரியுது அப்படி தலையில.
விளக்கத்தை தெளிவாக சொல்.
அம்மா,
யாரால் ஆபத்து?
மகனே, சத்தியலோகத்திற்கு தலைப்போகின்ற ஆபத்து என்னை? உன் மனதிலே எழுந்த சந்தேகம் என்ன?
அம்மா, மனதில் இருந்த சந்தேகம் என்ன தெரியுமா? மும்மூர்த்தியிலே முதல் கடவர் யார்?
நான் தான்
அப்படி யார் சொல்கிறது?
முத்தமிழ் இந்த நடிச்சுவாங்க.
நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம்
அந்த
நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
வேறு யார் மறுத்து சொல்வது?
ராமாபுரம்
ஆனால் அங்கொருவர் மும்மூர்த்திகளை விட முதல் கடவுள் நானே தெய்வம் என்று உரைக்கின்றார் அப்பா.
எவர் அவர்?
யார் தெரியுமா? துருவ மண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாச மகாமுனிவர்.
என்னுடைய படைப்பிலே உருவாக்கப்பட்டு வந்தான் தூர்வாசன். அவர் எப்படி உயர்ந்தவராகிவிட முடியும்?
அப்பா, அவர் இப்பொழுது எங்க வருகின்றார் தெரியுமா?
அதனால் எங்கு வருகின்றார்?
அவர் இப்பொழுது சத்தியலோகத்தை நாடி வருகின்றாராம்.
வந்தால் என்ன செய்ய வேண்டும்?
அவர் வந்தவுடன் நீங்கள் இருவரும் சதிபதியுமாக சென்று அவர் பாதத்தை பணிய வேண்டும்.
போதும், நிறுத்தி.
அம்மா,
உலகத்திலே தூர்வாசனுக்கு கல்வியை ஓதியவள் யார்? கல்வியை அளித்தவள் யார்? உலகத்திலே சிருஷ்டித்தவர் உமது தந்தை. அப்படி இருக்கையில் ஒரு தாயை பிள்ளை வணங்குவதா, பிள்ளையை தாய் வணங்குவதா? இது தவறல்லவா? நாங்கள் வணங்கினால் உலகம் எங்களை ஏற்குமா?
அம்மா, அப்படி நீங்கள் இருவரும் சதிபதியுமாக சென்று வணங்க மறுத்தால் அவர் உங்களுக்கு சாபதனை கொடுத்து அம்மா.
மகனே,
மகனே நாரதா,
ஆமா
அவர் தபசினாய் தவ வலிமையிலே சிறந்தவன். கோபம் வந்தால் சாபத்தை கொடுப்பான். அவன் சாபத்தை பெறக்கூடாது மகன்.
மற்றவர்கள் அனைவரும் சாபத்தை கொடுத்து விட்டால் அவர்களுக்கு தவ வலிமை குறைந்துவிடும்.
ஆமா,
ஆனால் தூர்வாசனானவன் சாபத்தை கொடுத்தானே எனவே டேய் டேய் இருக்கிறது ஒரு முப்பது பேருக்கு இடம் பேசுறது உல சொல்லி புட்டுற இல்லை.
தபபலம் அதிகமாகும்.
உலகத்திலே ஒருவர் தவம் செய்து வரத்தை பெற்றுவிட்டால் சாபத்தை கொடுத்தால் அவருடைய தவ வலிமை குறைந்துவிடும்.
ஏய், குறைந்துவிடும்.
ஆனால் தூர்வாசனுக்கு சாபத்தை யார் யாருக்கு கொடுத்தாலும் சரி, அவருக்கு மிகுதியான கோபமும் தவ வலிமும் பெருகிக் கொண்டே போகும்.
கொடுத்தாலும் சரி அதிகமாக கொண்டே போகும்.
தூர்வாசனானவர் இங்கு வந்தால் பாதத்தை பணியவில்லை என்றால் சாபத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகின்றார்.
வந்தால் அதானே
மகனே, அறிந்து தெரிந்து ஓடி வந்து உரைத்தவன் நீ.
அம்மா,
நீயாகவே தூர்வாசன் வந்தால் அவன் பாதத்தில் நாங்கள் விழவும் கூடாது, சாபத்தை பெறவும் கூடாது.
அதான்
அதற்குண்டான வழி மார்க்கத்தை
மும்மூச்சிலே முதல் மூச்சியாச்சு. அவரு தான் அவர் காலில் வீழாமா பாக்குறோம், ஏனோ கேவலமா பேச மாட்டார்களா?
தேவலோகமே இழிவாக பேசுகிறது.
அதைத்தான் சொல்றேன் நானு.
சாபத்தை பெறக்கூடாது, தாரிலே விழக்கூடாது. வழியே சாபம்.
மாதனி பார்த்தனையா, ஒரு சோலைக்குள்ள மாடு மேய்ஞ்சிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
ஆஹா
ஆனால் அது நீயே ஓட்டிட்டு வரலான்னு கேக்குறாங்க. இது என்னப்பா நியாயம்?
நான் இல்லைங்க, அதே சோழ கொழுது மாறி மேய்ச்சி பார்த்தது யாரு?
என்ன நானே
பாத்தி அதை அங்கேயே ஓட்டு ஊத்தி வரத்தானே.
மாதளி.
பங்கத்துக்கு சொல்ற வரைக்கும் எவ்வளவு தொலை மேய்ஞ்சிட்டு போயிருக்கான்.
உண்மைதான்
பயிர் வச்சு உனக்கு நஷ்டமாமா?
டேய், இவன் சம்சாரி இல்லை, பிரம்மச்சாரி.
அட ஓமா டேய் டேய்
டேய்
போய்
மகனே நாரதா, பல பேர் இகழும் வண்ணம் செய்து விடாதே தாய் தந்தை.
அம்மா.
அதான் வெட்டு
ஆகையினால் வழி மார்க்கத்தை சொல்லப்பா.
சொல்லு.
அப்படியே ஆகட்டும் அம்மா. அவள் வரும் வேளையில் நீங்கள் இருவரும் சத்தியலோகத்தை விட்டு வஞ்சனையை சார்ந்து சதிமதியுமாக இருந்தால் வந்தவர் வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வந்த வழியை பார்த்து ஓடிவிடுவார்.
பக்கத்துலயே புது பட்டு என்ன பட்டு பட்டு அச்சு பட்டு புது பட்டுலாம் இருக்குதாண்ணா
டேய், அத்திப்பட்டு இந்த பக்கம்
இங்க இருக்கிறாங்க. என்னவோ வந்து பட்டு அந்த பட்டு இந்த பட்டு நம்மளுக்கு தெரிஞ்சு புது பட்டு அச்சு பட்டுலாம் இருக்குதுல்ல.
வெட்கமடைந்து வேதனை அடைந்து இந்த தசைகள் இப்படி இருக்கிறதையா என்று அவர் வெட்கி தலை குனிந்து சென்று விடுவாரோ?
ஆஹா ஏய் ஆனா அவரே ஒரு அவரே ஒரு முனிவர் அல்லவா? என்ன ராகம் ஓட்டி வச்சு போறேன்?
அப்படியா? சரி, நீ உரைத்ததை போலவே நாங்கள் சந்தியாவந்தன மேடை விட்டு இறங்கி செல்கின்றோம்.
பச்சனையை சாட்டி
அப்படியே ஆகட்டும்.
போனீங்க.
மாதவி,
சுவாமி,
வந்த வேலை சுலபமாக முடிந்தது.
ஆமா, பத்தி பத்தி புறப்பட்டு.
வைத்து விட்ட பத்தி எரிய போவது பத்தி நாடி பாப்போம் மனதி.